Punarpoosam Ashwini Ketu. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கேதுனாலே எப்படிங்க குழப்பம், குழப்பவாதியாக தான் இருப்பாங்க எப்பவுமே. மனசு என்ன பண்ணும்? இந்த சந்திரன் தான் மனசு. நம்ம முதல்ல வந்து இங்கே மனசுக்கு தான் கனெக்ட் பண்ணோம், அப்புறம் தான் உடம்பு கனெக்ட் பண்ணோம் நம்ம. ஏன்னா நம்ம இன்னைக்கு இந்த மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து இதில் வந்து ரொம்ப ஜாம்பவான்கள் இருக்காங்க. அப்போ சிலர் வந்து சிலருடைய அந்த தேடல்கள் நிறையா இருக்கும். அந்த தேடல்களுக்கான ஒரு விடை தான் இது. நம்ம கரெக்டாக அந்த நம்ம சொல்கிறது வந்து சரியாக இருக்கணும், சரியாக இருந்தால் தான் சொல்லணும், சரிங்களா? அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம்னா கேது. அப்போ பாட்டி வழி உறவு அவர்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கொடுக்காது. சரி, உடம்புல என்னென்னா கேதுன்னா ஸ்கின்னு. இந்த புதனுக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அதை நான் மறந்துட்டேன். புதனுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட அந்த ரேவதி நட்சத்திரம் இல்லையா, அந்த மிருகசீரிஷம், அதாவது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். என்னன்னே தெரியாது, அலர்ஜி. ஏன்னா கேதுன்னா என்ன கண்டுபிடிக்க முடியாது. புதன்னா என்ன, தோலில் மேலே தடிப்பு தடிப்பாக வரும், தடிப்பு தடிப்பாக வரும், அங்கங்கே ஸ்ப்ரிட் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை. இந்த அஸ்வினி என்னென்னா ஸ்கின்னு என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. மாத்திரை சாப்பிட்டாச்சு, ஹாஸ்பிட்டல் போயாச்சு, ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, ஆனால் எதுக்குமே நடக்கலை. ஏன்னா அந்த திசை வரும்போது கண்டிப்பாக அந்த பாதிப்பை கொடுத்தே தீரும், சரிங்களா? அடுத்தது aswini natchathiram வேற என்னங்க, கேதுன்னா என்ன, மைண்டு. அப்போ புத்தி. எப்பவுமே இவங்க அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானம், அந்த அந்த விஷயங்களில் இவங்களுடைய சிந்தனைகளுக்கு விரக்தியாக இருப்பாங்க. மனசும் உடம்பு எப்படி இருக்குங்க, விரக்தியாக இருக்கும். எதையுமே பெரிய அளவுக்கு ஈடுபடுத்தி உள்ளே கொண்டு போக மாட்டாங்க. பாசமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு அங்கே என்ன உள்ளே போகாது. உள்ளே போகாமல் அங்கே கேதுனா தடை போட்டுரும், சரிங்களா? சரி, இவங்க எங்கே போகிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா திருநெல்வேலி பக்கத்தில் பெருமாள் குளம் அப்படிங்கிற ஊரில் மாய காத்த பெருமாள், மாய காத்த பெருமாள்.
இந்த ஆலயத்துக்கு போய் Punarpoosam குருவுடைய நட்சத்திரம், குரு கேது. அதே மாதிரி இந்த குரு கேது சம்மந்தப்படும் போது இந்த கட்டி வர்றது எல்லாமே இதுதான். சரிங்களா? 23 நெய் தீபம் போட்டு என்ன பண்ணணும், விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோவிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு வந்தால் இவங்களுடைய அந்த வைனாசிகம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும். சரிங்களா? அடுத்தது அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவோமா? பூசம்.